சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே கமாஸ் இயக்கத்தினை முற்றாக அழிக்க முடியாது என இஸ்ரேலின் ராணுவ பேச்சாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ககாரி தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. கமாசினை அழிக்காமல் அதனை காணாமல் போக செய்யலாம் என்ற எண்ணம் காணப்படுகின்றது. ஆனால் இது மக்களின் கண்ணில் மண்ணை தூவுவது போன்றது. மாற்று வழியை வழங்காவிடின் இறுதியில் கமாஸ் தான் இருக்கும். கமாஸ் ஒரு கொள்கை, ஒரு கொள்கையை நம்மால் அழிக்க முடியாது என இஸ்ரேலின் ராணுவ பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலே ககாரியின் இந்த கருத்திற்கு இஸ்ரேலிய பிரதமரின் அலுவலகம் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளதோடு கமாஸ் தோற்கடிக்கப்படும் வரை காசா தாக்குதல் நிறுத்தப்படாதென்று அவரது அமைச்சரவை கூறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து நெதன்யாகுவின் அமைச்சரவை வெளியிட்டுள்ள அறிக்கையில் பிரதமர் நெதன்யாகு தலைமையிலான அரசியல் மற்றும் பாதுகாப்பு அமைச்சரவை கமாஸின் ராணுவ மற்றும் அரசாங்க திறன்களை அளிப்பதே போரின் குறிக்கோள்களில் ஒன்றாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளும் நிச்சயமாக இதற்கு உறுதி பூண்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது. மேலும் ராணுவ பேச்சாளரின் கருத்தினால் உருவாகியுள்ள சர்ச்சையை தணிக்கும் விதத்தில் இஸ்ரேலிய ராணுவம் கருத்து வெளியிட்டுள்ள போதிலும் இது இஸ்ரேலிய பிரதமருக்கும் ராணுவத்திற்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் தீவிரமடைவதை வெளிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வங்காளதேச பிரதமர் ஷேக் ஹசீனா 2 நாட்கள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியா பயணம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. டெல்லியில் இன்று மாலை அவரை இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் சந்தித்து பேசுகின்றார். நாளை காலை ஷேக் ஹசீனா பிரதமர் மோடியை சந்திக்கின்றார். அப்போது இரு நாட்டு நல்லுறவு குறித்தும் இந்தியா வங்காளதேசம் இடையே கடல் எல்லை உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்தும் விரிவாக விவாதிக்க உள்ளனர். பின்னர் ஷேக் ஹசீனா ஜனாதிபதி மாளிகைக்கு செல்கின்றார். அங்கு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அவர் ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் ஆகியோரை சந்தித்து பேசவுள்ளார். நாளை மாலை அவர் தனது சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு வங்காளதேசம் திரும்பவுள்ளார். இந்த மாதத்தில் ஷேக் ஹசீனா இந்தியா வருவது இது இரண்டாவது முறையாகும். கடந்த 9ஆம் தேதி பிரதமர் மோடி பதவியேற்பு விழாவில் அவர் பங்கேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே உறவு மற்றும் பேச்சுவார்த்தைகள் தொடர்பான செய்தியாளர்கள் அமெரிக்க அரசின் செய்தி தொடர்பாளர் மெத்யூ மில்லரிடம் கேள்வி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்து மெத்யூ மில்லர் கருத்து தெரிவிக்கையில், இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான நேரடி பேச்சுவார்த்தைகளை அமெரிக்கா ஆதரிக்கின்றது. ஆனால் பேச்சுவார்த்தையின் நோக்கம் மற்றும் தன்மை ஆகியவை அந்தந்த இரு நாடுகளால் தீர்மானிக்கப்பட வேண்டும். நாங்கள் அதை தீர்மானிக்க முடியாது. உயர்மட்ட பயங்கரவாத எதிர்ப்பு குறித்த பேச்சுவார்த்தைகள் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு திறன் மேம்பாட்டு திட்டங்களில் பாகிஸ்தானுடனான அமெரிக்கா பாதுகாப்பு கூட்டாளியாக இருக்கின்றது. மேலும் அமெரிக்கா பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இடையிலான கூட்டு பயிற்சிகளும் ஊக்குவிக்கப்படுகின்றன. பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக பாகிஸ்தான் தலைவர்களுடன் நாங்கள் தொடர்ந்து உரையாடி வருகின்றோம். மேலும் பயங்கரவாத எதிர்ப்பு தொடர்பான எங்களது வருடாந்திர உரையாடல்கள் மற்றும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் பிராந்திய பாதுகாப்பு குறித்தும் விரிவாக விவாதித்தோம் என்று மில்லர் தெரிவித்துள்ளார். விண்வெளி ஆய்வு மையத்திற்கு செல்ல இந்திய விண்வெளி வீரர்களுக்கு பயிற்சி நாசா தலைவர் தகவல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. விண்வெளியில் இயங்கி வரும் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு செல்வதற்கு இந்திய விண்வெளி வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என அமெரிக்க விண்வெளி ஆய்வு மையமான நாசாவின் தலைவர் பில் நெல்சன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், மனித குலத்தின் நலனுக்காக முக்கியமான மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தில் அமெரிக்கா மற்றும் இந்தியா முன்முயற்சி நாசா தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. விண்வெளியில் இரு நாடுகளின் ஒத்துழைப்பை நாங்கள் ஒன்றாக விரிவுபடுத்துகின்றோம். அதன் ஒரு பகுதியாக சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு செல்ல இஸ்ரோ விண்வெளி வீரர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளோம் என தெரிவித்துள்ளார். கனடாவின் பிரதான இரு மாகாணங்களுக்கு கடுமையான வெப்பநிலை தொடர்பில் எச்சரிக்கை விடுப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கனேடிய முக்கிய மாகாணங்களான ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் ஆகியவற்றிற்கே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. குறித்த அறிவிப்பில் இந்த இரண்டு மாகாணங்களுக்கும் கடுமையான வெப்பநிலை நிலவும் என்று கனடிய சுற்றாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஒன்டாரியோ மாகாணத்தின் மத்திய மற்றும் தென் பகுதிகளும் கியூபெக்கின் தென் பகுதிகளும் கரையோர பிராந்தியங்களிலும் வெப்பநிலை 30 முதல் 35 பாகை செல்சியஸ் அளவில் காணப்படும் எனவும் ஈரப்பதனின் தன்மையில் ஏற்படும் மாற்றம் காரணமாக 40 பாகை செல்சியஸ் அளவிலான வெப்பத்தை உணர நேரிடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த வெப்ப நிலைமையானது இன்றைய தினமும் நாளையும் நிலவும் என்று சுற்றாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.